Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் செய்யலான்ட்டு இருக்கேன். இது அரிசி பச்சரிசி வச்சு செய்கிறது. இது ரொம்ப ஈஸி தான். அதாவது அது என்னென்னா உக்களி சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி ஊற வச்சு ஒரு மணி நேரம் நல்லா ஊறினா சூப்பராக இருக்கும். இது நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு மணி நேரம் ஊறட்டும். இது இப்போ ஊறிடுச்சு. ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி, அரிசி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறோம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் தேங்காய் வேணால் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தேங்காய் சேர்க்கலை. இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோட கொஞ்சம் உப்பு சேர்ந்து கலந்து எடுத்துக்கிறேன். இது ஏன் டேஸ்ட்டுக்காக. இது ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் டேஸ்ட்டுக்காக நெய் விட்டுக்கிறோம். நெய் விட்டுட்டு இது நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் பாயில் ஆகட்டும். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா முந்திரி திராட்சை சேர்த்துக்கிறேன். இது டேஸ்ட்டுக்காக தான். இதெல்லாம் சேர்த்து இது ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த அரிசி மாவை இதில் சேர்த்துக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இப்போ இது வந்துட்டு நம்மளை கெட்டியாக ஆகிடும். 2 செகண்டில் சீக்கிரமாக நம்ம அடி பிடிக்காமல் வந்து கிண்டி விட்டுடலாம். மாவு அப்படியே குக் ஆகட்டும். அப்படியே கிண்டி விட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கு அதாவது பூந்தி மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக பூந்தி மாதிரி ரெடி ஆகிடும். இது ஒரு 10 செகண்டில் நல்லா குக் ஆகட்டும். இப்படியே கிண்டி விட்டுகிட்டே இருங்க. சீக்கிரமாக குக் ஆகிடும். நம்ம குக் ஆகிறது எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கன்னா, கையில் எடுத்து பார்த்தோன்னா மாவு கையில் ஒட்டாது. இது எப்படி குக் ஆகட்டும். நம்ம நல்லா கலரி விட்டுருக்கலாம். நம்ம இப்போ சேர்த்த அரிசி மாவு இப்படி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம் அது குக் ஆயிடுச்சான்னு. இப்போ கையில் எடுத்து பார்த்தப்போ வெந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சம் இதோட 1 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு இனிப்பு கம்மி பிடிக்கணும், இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இது சரியான அளவாக இருக்கும். இப்படி கிண்டிகிட்டு இருந்தால் வெல்லம் உருகிடும். ஒரு கொஞ்ச நேரத்தில் உருகிடும். இதுக்கு தண்ணியோ பாலோ சேர்க்க தேவையில்லை. இந்த ஹீட்டில் வெல்லம் உருகிடும். உருகுனதுக்கு அப்புறமா நான் சுக்கு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது நல்லா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுருங்க. நம்ம விட்டால் நல்லா நல்லா பிரிஞ்சு வரும். அப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பிரிஞ்சு வர வர ஆரம்பிக்கிது. இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.